கவரிங் நர்மதா கொலுசு பாலிஷ் பட் பட்டமா அடி வாங்குவீங்க நீங்க. தினேஷ் ஹலோ, சாப்பிட்டா? சாப்பிடணும்ப்பா. என்ன உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா குட்டி நர்மு எனக்கு பண்ணிட்டனே. ஐயோ அன்னைக்கே பண்ணிட்டேன். நைட் என்ன ஸ்பெஷல்? இட்லி சாம்பாருங்க. பென்ட்ரைவ் போடலாம்ல. பென் டிரைவர் உங்களை திட்டுறவனை விடாதீங்க. Okay okay. என்ன நம்மள என்ன பண்ண முடியும்? அவன் நேர்ல போய் அடிக்க முடியும்? திட்டிட்டு டைம் அவுட் பண்ண முடியும், அவ்வளவுதான். அக்கா I am from Malaysia. உங்க பேர் என்ன? லாஸ்னியா? Karthik hi, Senthil Murugaiyan hi. But அதுக்கு ரீசன் கொடுக்கல சகோ. நைட் என்ன டின்னர்? தான் சொன்னனே, இட்லி சாம்பார். சம்பத் வாங்க அண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. எங்க போனீங்க? ஏன் லைவ் வர்றது இல்லை நீங்க? ம் கம்மல் ஆனா தங்கம் மாதிரி இருக்கு. அப்படியா? நைட் டின்னர் சொல்லிட்டேனேங்க. முத்துசாமி ஹாய். புதுசா பாக்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும்னா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் லைவ் வர மாட்டீங்க? எங்க போறீங்க? ஒரே பிஸி பிஸியா ஒர்க் இருக்கா? ஒர்க் அதிகம். Okay okay. PC ஸ்ரீராமுக்கும் நல்ல பாம்புக்கும் ஒரு ஒற்றுமை சொல்லுங்க. பிசி ஸ்ரீராம் நல்ல பாம்புக்கும் ஒரு ஒற்றுமையா? பாம்பு அவரு ஸ்ரீராம் பாம்பு சீருமா? தெரியல. இன்னைக்கு தான் ரெஸ்ட். உன்னை வச்சு ஒரு கடிதம் எழுத போறேன். என்ன அடிச்சிருவேன் கவிதைன்னு சொல்லிட்டு பாலிஷு கவரிங்கு காக்கா என்னன்னு சொல்ல போறீங்க? பதில் ரெண்டு பேருமே படம் எடுப்பாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ரொம்ப ஈஸியா இருந்ததுதான். ஆனா யோசிக்கல பாருங்களேன். கதைக்கு பேரு காக்கா சவுண்ட். எனக்கு தெரியும் நீங்க காக்கா சவுண்டு அந்த கொலுசு பாலிஷ் இதெல்லாம் சொல்லி தான் கலாய்ப்பீங்கன்னு. நான் அழுவுறேன், நான் கோச்சிட்டு போறேன் போங்க. உம் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க, நான் அழுவுறேன். என்ன ஒரு கமெண்ட் கூட வரல. தங்கச்சி ஒர்க் இருந்தாலும் ரீல்ஸ் பார்ப்பேன், லைக் கமெண்ட் போடுவேன். தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஹாய் பிரேம்.
Welcome. கண்ணுல கையை வச்சு என்ன செய்றீங்க? அழுவுறேன். எனக்கு கிண்டல் பண்றாருன்ட்டு. ஆதிவ் ஹாய். நிறைய இருக்கும், அது என்ன சொல்லுங்க? ரெண்டு லெட்டர் என்ன புரியல. பொய் நிறைய இருக்குமா? ரெண்டு லெட்டர்ல பொய் நிறைய இருக்குமா? லீவ் லெட்டர், லவ் லெட்டர் அதானே? கர்ணா படத்திலிருந்து மலரே மௌனமா. என்னன்னா அந்த பாட்டு பாடணுமா உங்களுக்கு? ஷார்ட்ஸ்ல பாடணுமா? நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நடிப்பு ரொம்ப தெரியுமா என்னை பத்தி உங்களுக்கு? அவ்வளவுதான் பிச்சிருவேன். ம். என்ன நல்லாவே தெரியும்? நான் ஒன்றும் நடிக்கல, உண்மையா தான் அழுவுறேன். என்னை நீங்க கிண்டல் பண்றது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அழுகாத, அப்படியே ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுங்க, வியூஸ் அதிகமா வரும். அழுகிறத ஒரு ரீல்ஸ் எடுத்து போ- அண்ணா ஏன்னா சிஸ்டர் உங்க பேர் என்ன? நர்மதாங்க. You are very beautiful baby. Thank you so much. என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் காக்கா சொல்லி கலாய்க்கிறீங்க, அப்புறம் டாக் சவுண்ட் கலாய்க்கிறீங்க, அப்புறம் கொலுசு பாலிஷ் கலாய்க்கிறீங்கல்ல, அதுக்கு தான் நான் கோச்சுக்கிட்டு அழுவேன். சாப்பிடணுங்க தினேஷ் அண்ணா. உங்களுக்கு அந்த சாங் பாடணுமா? உங்களுக்கு எந்த ஊரு? சென்னை. தருண், சென்னை தருண். எங்கயா போறீங்க? ஏன் ஏன் வந்து பார்க்க மாட்டீங்க லைவ்? வியூஸே வர.